ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிறுதானியங்களை வச்சு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்தியானதும் கூட. இப்போ இருக்கிற நேரத்தில் எல்லாருமே ஒரு ஹெல்தியான ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறாங்க. இந்த ஹெல்தியான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ராகி 1/2 கிலோ, கம்பு 1/4 கிலோ, சோளம் 1/4 கிலோ. இப்போ இந்த மூணையும் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது சோளம், இது கம்பு, ராகி. இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிஷினில் அரைச்சிட்டு வர போகிறோம். இதை அப்படியே ட்ரையாக மிஷினில் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்த பிற்பாடு பாருங்கள், பவுடர் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த உடனே கொஞ்சம் சூடாக இருக்கும். இதை வந்து ஒரு பேப்பரில் கொட்டி நல்லா ஆற விடலாம். நல்லா ஆற விட்டு திருப்பி ஒரு கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு மாவு 2 கப் நம்ம எடுத்துக்கலாம். 1 கப் துருவின தேங்காய், 1.5 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் நான் பொடிச்சு வச்சுருக்கேன், ஒரு 3/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தூள் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போ தேங்காய் துருவலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை நமக்கு கெடாமல் கூட கொஞ்ச நேரம் இருக்கும். இந்த மாதிரி வெறுமான ஒரு கடாயில் இந்த தேங்காய் துருவலை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரையாக தண்ணி இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி போடுறதுனால தேங்காய் சேர்த்தா சீக்கிரமாக கெட்டு போயிடும். கெடாமல் நம்ம அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிடலாம். அடி பிடிக்காமல் வறுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளேமை நம்ம கம்மி பண்ணி கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி தேங்காயில் உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும்.
இப்போ அடுத்தது நம்ம வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சிக்கலாம். பாகுன்னு தேவையில்லை, அது கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து 1.5 கப் வெல்லம் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து ஒரு 1/2 கப் தண்ணி. இப்போ தான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். இது நல்லா கரையட்டும். அவ்வளவுதான், வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சி வந்துருச்சு. இனிமேல் இதை வடிகட்டி சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ இந்த பவுலில் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு, ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாக முதல்லயே எல்லாத்தையும் சேர்க்க வேண்டாம். சூடாக இருக்கிறதுனால இந்த கரண்டியை வச்சே நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ கடைசியாக எனக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெல்லம் அப்படியே மிஞ்சிடுச்சு. இதே எனக்கு சரியாக வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு. இதோட நம்ம நிறுத்திக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையில் கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு சூடு நல்லா ஆறி வந்துடுச்சு. இது மாதிரி பிடிச்சி நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு இதெல்லாம் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சியும் நம்ம செய்யலாம். அதே மாதிரி கொழுக்கட்டை அச்சிலையும் நம்ம வச்சு எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சிலையும் நம்ம கொஞ்சம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கலாம். ஒட்டாமல் வரும்.
இப்படி எக்ஸ்ட்ராவெல்லாம் எடுத்து விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஷேப்பாக வருது. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டு வேக வைப்போம். இப்போ அடுப்பில் ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கேன். இட்லி அவிக்கிற மாதிரி தான் நம்ம இட்லி பாத்திரத்தையும் அதே மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதில் கொழுக்கட்டையெல்லாம் நம்ம அடுக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோம். 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ கொழுக்கட்டை ஆறிடுச்சு. பாருங்க, சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி சத்தான கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.